இன்றைய பதிவில் போகர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: தானான தாமிரபரணி 7 காதம், தாக்கான காவிரி 70 காதம், வேணான கங்காவும் 700 காதம், வேகமுடன் சென்றுமல்லோ குளிகை கொண்டேன். காணான கடலேழும் சுற்றி வந்து காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் கண்டு பானான பராபரியை மனதில் எண்ணி பாடினேன் சப்தகாண்டம் பண்பாய்தானே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: 7 காதம் நீளமான தாமிரபரணி, 70 காதம் நீளமான காவேரி, 700 காதம் நீளமான கங்கை ஆகிய ஆறுகளிலெல்லாம் குளித்து நீராடி மகிழ்ந்தேன். கடலேழும் சுற்றி வந்து நான் கண்ட அதிசய காட்சியெல்லாம் இந்த சப்த காண்டத்தில் பராபரிதாயை வணங்கி நலமாக பாடினேன் அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதான் இதனுடைய விளக்கம். நாளைய பதிவில் வேறு ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.